தொடர்ந்து இது பற்றி பேசுவதற்காக வெளியுறவுத்துறையை சேர்ந்த பேராசிரியர் ஜெகநாதன் அவர்கள் இணைப்பில் இணைகிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். போர் நிறுத்தத்திற்கு இந்தியா பாகிஸ்தான் ஒப்புக்கொண்டிருக்காங்க. கடந்த சில நாட்களாகவே உச்சக்கட்ட போர் பதற்றமானது நிலவி வந்த நிலையில் தற்போது அது தணிந்திருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த அறிவிப்பை நீங்க எப்படி பார்க்கறீங்க இது பற்றி சார்?
இது மிகவும் வரவேற்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக தான் நான் பார்க்கிறேன், நிகழ்வாக தான் நான் பார்க்கிறேன். கடந்த 72 மணி நேரமாக, அதாவது நம்ம Operation Sindoor மூலமாக பாகிஸ்தானில் உள்ள இராணுவ கட்டமைப்பை வந்து தரைமட்டமாக்கியதற்கு பிறகு பாகிஸ்தானின் வான்வெளி தாக்குதலை 3 நாட்களாக தொடர்ச்சியாக வெற்றிகரமாக முறியடித்து அவர்களுடைய இராணுவ தளங்கள், விமானப்படை தளங்கள் மீது பேரழிவை ஏற்படுத்திய பிறகு பாகிஸ்தான் இராணுவத்திற்கு, இராணுவ தலைமைக்கு ஒரு காமன் சென்ஸ் புரிந்துணர்வு வந்திருக்கிறதாக நான் பார்க்கிறேன். ஏன்னா நம்மளுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து இன்று காலை 10 மணி செய்தியாளர்கள் சந்திப்பில் மிக தெளிவாக ஒன்றை விளக்கினார். அதாவது இந்தியா வந்து இந்த போரை வந்து ஆரம்பிக்கவில்லை, இது வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பாகிஸ்தான் வந்து எங்களுடைய வான்வெளி தாக்குதல் நடத்த முயற்சி செய்தார்கள். இந்தியா வந்து யூஎன் சார்ட்டர் பிரகாரம் self defence, every right to self for self defence, எங்களை தற்காப்புக்காக எங்களுக்கு அனைத்து உரிமைகளும் இருக்கிறது. அதன் வழியாக தான் நாங்கள் வந்து பதில் தாக்குதல் நடத்தினோம். அது வந்து நாங்கள் தெள்ள தெளிவாக நடத்தினோம். இந்த போரை வந்து தொடர்வதற்கு எங்களுக்கு வந்து நிறுத்துவது வந்து எங்கள் கையில் இல்லை, அது பாகிஸ்தான் கையில் இருக்கிறது. பாகிஸ்தான் தான் இந்த போரை நிறுத்த வேண்டும் அப்படின்று கிளியரா சொன்னாரு. பாகிஸ்தான் தரப்புல வந்து ஒரு ஈகோ, அதாவது ராணுவ தலைமைக்கு ஒரு ஈகோ வந்து அதன் மூலமாக ஒரு தீவிரவாத அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தியதற்காக ஒரு ஒட்டுமொத்த ராணுவ படை, ராணுவத்தையே குறிப்பாக தரைப்படை, விமானப்படையே வந்து ஒரு போருக்கு ஈடுபடுத்திய ராணுவ தலைமை வந்து ஒரு முட்டாள்தனமான செயலாக தான் நான் பார்க்கிறேன். நேற்று வந்து அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜேடி வன்ஸ் வந்து ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். எங்களுக்கும் இந்தியா பாகிஸ்தான் சண்டைக்கு எங்களுக்கும் எதுவும் சம்பந்தம் கிடையாது, அது அவங்களுடைய பிசினஸ் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது வந்து பாகிஸ்தானுக்கு குறிப்பாக இராணுவத்திற்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவையும் ஒரு ஏமாற்றத்தையும் வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா முன்பு கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் எப்பெல்லாம் போருக்கு போகிறதோ அப்பெல்லாம் வந்து பின்புலமாக அமெரிக்கா வந்து ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் இன்று இந்த மாதிரி ஜேடி வன்ஸ் போட்ட ட்வீட் மூலமாக, ஏன்னா ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து முற்றிலும் வேறுபட்ட அட்மினிஸ்ட்ரேஷன், அவங்களுடைய ஃபாரின் பாலிசியா இருக்கட்டும் பாகிஸ்தான் பாலிசியா இருக்கட்டும் முற்றிலும் வேறுபட்டதாகத்தான் நாம் ஆரம்பத்திலிருந்து கடந்த 6 மாதங்களாக நம்ம கவனித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஜேடி வன்ஸ் ட்வீட் மூலமாக பாகிஸ்தான் வந்து தனிமைப்படுத்தப்பட்டு விட்டதாக தான் நான் பார்க்கிறேன். ஆல்ரெடி ஆதரவு தெரிவிக்கவில்லை. குறிப்பாக அவர்களுடைய நட்புறவு நாடான சைனா கூட இதுவரைக்கும் வந்து எந்த ஒரு ஆதரவாக எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் எதுவுமே டிப்ளமேட்டிக்கா எதுவும் பண்ணல. இதற்கு மீறும் வந்து அவங்க வந்து இந்த போரை வந்து பாகிஸ்தான் ராணுவம் தன்னிச்சையே தொடங்கினால் அவர்களால் இன்னும் பேரழிவை சந்திக்கக்கூடும். அதன் விளைவாக பாகிஸ்தானில் இன்னும் பெரிய போராட்டங்கள், புரட்சிகள் வெடிக்கும் என்பதை கருத்தில் உணர்ந்து அவர்கள் போர் நிறுத்துவதற்கு சைகைகள் கொடுத்திருக்காங்க. அதன் வெளிப்பாடாக தான் வந்து பாகிஸ்தானுடைய DGMO, director general military operations வந்து இந்தியாவோட DGMO, director general military ஆபரேஷனுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போரை வந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு இரண்டு நாடுகளும் வந்து ஒரு ஒப்பந்தம் வந்து இப்போ உறுதியாகி இருக்கிறது. இன்னும் 48 மணி நேரம் இது நம்ம பார்க்கணும், எப்படி இது இந்த 48 மணி நேரம் இந்த போர் நிறுத்தம் எப்படி போகிறது என்று.
சார், இணைப்பில் வந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.